இவர் ராஜா, எனக்கு தெரிஞ்ச நண்பர். அவர் இந்த இஸ்திரி பெட்டி வச்சு தான் வாழ்க்கையை நடத்துகிறாரு. இவருக்கு வந்து எம்ஜிஆர்னா ரொம்ப பிடிக்குமா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அவருடைய எல்லா சினிமா படங்களையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் நீ எம்ஜிஆரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எம்ஜிஆர் நல்ல மனிதன்.
ம், நல்ல மனிதர்னா எப்படி?
அவர் வந்து இந்த படம் ஆக்ட் பண்ணுறதுலேருந்து, கட்சி ஆரம்பித்ததுலேருந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டதுலேருந்து, வாழ்க்கையில் அவர் கஷ்டப்பட்டு தான் முன்னேறி.
ஆ ஆ ஆ எப்படி என்ன கஷ்டப்பட்டார் அவர்?
சாப்பாடு வழி இல்லாமல் தான் வந்தார்.
சாப்பாடு இல்லாமல் இருந்தாரா? அப்படியா?
ஆமாம்,
அம்மான்னா அவருக்கு தெய்வம்னு சொல்லுவாங்களே.
இங்கே வந்து தான் நல்லா அப்படியே ஆனார்.
ஆ,
என்ன பை கொடுத்தான்?
அம்மான்னா தெய்வம்னு சொல்லுவாங்களே அவரை.
ஆ
சத்யா அவங்க அம்மா பேர் தானே, அவர் தெய்வம்னு சொல்லுவாங்களே.
ஆ ஆ ஆ தெய்வம் தெய்வம்.
ஆ, தாய். ஆ, எப்படி அவர் தாய் மேலே அவ்வளவு பிரியமாக இருந்தார் எம்ஜிஆர்?
அம்மா மேலே அவருக்கு ரொம்ப பட்டுது.
பற்றுதல் தான். அவருக்கு குழந்தையே இல்லைல்ல?
குழந்தை
குழந்தையே இல்லை. அவருக்கு 2 மனைவின்னு சொல்லுவாங்களே.
ரெண்டு மனைவி. ஆமாம், ஜானகி அம்மா ஒன்று, இன்னொன்று வந்து இன்னொன்று கல்யாணம் பண்ணி
ஆமாம், 2 மனைவின்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம். என்ன உதவி செஞ்சார் எம்ஜிஆர்?
ஜனங்களும் நல்லா பார்த்துக்கினாரு.
ஆ, எனக்கு தெரிஞ்சு மயிலாடுதுறையில் ஒருத்தர் இருந்தார்.
கஷ்டப்படுறவங்களுக்கு ம்
அவர் போய் எம்ஜிஆரில் போய் நேரில் பார்த்து எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னாரு. உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணார், நீ பிழப்பு நடத்தணும் இல்லையா, இந்தான்னு சொல்லிட்டு அவருக்கு 10 சைக்கிள் வாங்கிறதுக்கு கொடுத்தாரு.
ஆ ம் காசு கொடுத்துருங்க.
10 சைக்கிள் வாங்கிறதுக்கு, அதை வச்சு நீ வாழ வச்சு பொழைச்சிக்கோ அப்படின்னாரு.
ம்
இது எனக்கு தெரியும். தேவேந்திரன்கிறவர் அவர் பேர், மயிலாடுதுறையில் இருந்தார்.
ஆ
அதுக்கப்புறம் அவர் வந்து எம்எல்ஏவும் ஆனார்.
ஆ
குத்தாலம் எம்எல்ஏ அவர் அந்த டயத்தில்.
எம்எல்ஏ ஆக்கி.
ஆமாம், எம்எல்ஏ அந்த அளவுக்கு இவர்.
அப்பா இருக்கும்போது கூட அப்பா வந்து ஜானகி அம்மா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ஆ ஆ
சாப்பாடு இல்லைன்னா வீட்டுக்கு வந்து சாப்பிட்றான், நீ வந்து சாப்பாடு வீட்டில் எடுத்துன்னு வரல, எடுத்துன்னு வரல, அதனால் நீ கவலைப்பட வேணாம், நீ என் வீட்டுக்கு வா, சாப்பாடு போட்டு என்ன வேணுமோ கேளு, நான் தரேன்.
ஆ ம் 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 ஆ ஆஹா, அப்படியா?
அப்பயே அப்பாவுக்கு 100 ரூபா 200 ரூபா கொடுப்பாங்க, அதையும் வாங்கிக்கோ வாங்கிக்கின்னு அவர் வண்டி சார மாட்டார்.
நேரில் பார்த்துருக்கீங்களா?
எம்ஜிஆர் நேரில் எம்ஜிஆர் நேரில் ஒரு வாட்டி பார்த்துருக்கேன்.
நான் பார்த்துருக்கேன். மயிலாடுதுறையில் ஒரு மீட்டிங்கில் பார்த்துருக்கேன் அவரை.
எம்ஜிஆர் வந்து இங்கே வந்திருக்காரு, இங்கே ஹாஸ்பிட்டல்
அவர் நடித்த அத்தனை படமும் பார்த்துருக்கேன். ஒரு ரெண்டே ரெண்டு படம் தவிர. அந்த கூண்டுக்கிளின்னு ஒரு படம் இருக்குது, அது பார்த்ததில்லை.
ஆ அதுவும் நல்லா இருக்கும். ஆ
மற்ற எல்லா படமும் பார்த்துருக்கேன். அத்தனை படமும் பார்த்துருக்கேன்.
கூண்டுக்கு நல்லா இருக்குமா,
ஆமாம், அதை நான் பார்த்ததில்ல. எம்ஜிஆரும் சிவாஜியும் நடித்த படம் அது.
ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் நான் அந்த படத்தை பார்க்கல. அதுக்கு முன்னாடி இன்னொரு படம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த படமும் நான் பார்த்ததில்ல.
ம்
மற்ற எல்லா படத்தையும் நான் பார்த்துருக்கேன்.
ரெண்டு பேரும் இணைஞ்சு
அவ்வளோ நான் ஒரு ரசிகன் தான், அப்படி தான் சொல்லணும் நான். ஏன் ரசிகன்னா அவருடைய அந்த ஃபைட்டிங்கு,
ரயில் பண்ணுற மாதிரி, ரயிலாக இருக்கிற மாதிரி நல்லா சண்டை போடுற.
இல்லை ஃபைட்டிங் தெரியும் அவருக்கு, ஃபைட் தெரியும். ஒரு தடவை கீழே விழுந்து அந்த குண்டப்பா ஏதோ சொல்லுவாங்க.
ஆ
அவர் தூக்கும்போது கீழே விழுந்து கால் வந்து உடஞ்சி போச்சு.
ஆ
இதுக்காக மயிலாடுதுறை பக்கத்தில் ஒரு இடத்துல போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டார். எண்ணெயை தடவி ட்ரீட்மெண்ட் பண்ணி திரும்பி நடக்க ஆரம்பித்தார். இது நல்லா தெரியும் எனக்கு அந்த தகவல்லாம்.
ஆ
அந்த அளவுக்கு எனக்கு வந்து அவர் பிடிக்கும். சண்டை போடுறது மட்டும் இல்லை, பாட்டு அது எல்லா அத்தனையுமே அவரை பற்றி.
இந்த பாட்டில் இந்த வரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அவர் சொல்லுவார், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவார்.
நான் சொல்லுவார், இந்த மீன் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அதனால்
நல்லா நல்லா
தர்மம், அவர் படம் எல்லாமே தர்மம் தலை காக்கும், கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அப்படிங்கிற பாட்டெல்லாம் வரும்.
நல்லா
தர்மத்தின் தலைவன், இப்படியெல்லாம் அவர் எல்லாமே வந்து கடமை கடமைங்கிற பாட்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தான் அவருடைய கொள்கையாக இருந்தது.
நல்ல ஒரு போதனைகள் நல்லா.
ஆமாம், ரொம்ப பெற்றெடுத்தால் அப்படிங்கிற ஒரு படமெல்லாம் இருக்குது. நிறைய படம் அவர் பத்தம் அத்தனையுமே என்னால் சொல்ல முடியும். தாயை காத்த தனையன்,
தாய்க்கு தாரம் அது.
தாய்க்கு பின் தாரம், தாய் மகளுக்கு கட்டிய தாலி, அப்படிலாம் பல படங்கள் இருக்குது. அத்தனையும் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப நல்ல எனக்கு பிடித்த ஒரு தலைவர். பிறகு புரட்சி நடிகராகவும் இருந்தார், செம்மலாகவும் இருந்தார்.
ஒன்றும் இல்லை,
எல்லாருக்கும் தர்மம் பண்ணார். தர்மமா?
யாரும் திட்டல அவரை.
ஆஹா, ஆமாம் ஆமாம்.
நல்லா மாதிரி எடுத்துன்னு போனார்.
அதனால தான் இன்றைக்கி அவருக்கு வந்து ஒரு சிலையை வச்சு ஒரு சமாதியும் வச்சுருக்காங்க சென்னை கடற்கரையில். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயந்தான் எனக்கு.
எந்த எந்த கட்சிக்காரனும் அவரை திட்டல.
அவர் கெட்டதும் நடந்ததாகவும் சொல்லுவாங்க. அதெல்லாம் புறந்தள்ளிடுவோம், அதை எடுத்துக்க வேணாம். ஏன்னா நல்லதுன்னு இருக்கும்போது சிறிது கெட்டது, அதாவது ஒன்று ரெண்டு இருக்கும்.
நல்லது பண்ணியிருக்கிறார், கெட்டதும் பண்ணியிருக்கிறார், நல்லதும்.
ஆமாம், சந்திரபாபு கெடுத்ததாக சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் ஏதோ ஒரு இந்த மாடி வீட்டு ஏழைங்கிற ஒரு படத்தில் ஏதோ ரெண்டு பேருக்கும் பிரிஞ்சு போனாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆமாம், இதெல்லாம் வந்து சினிமா நமக்கு கதைக்கு உதவாத விஷயங்கள் தான் இது.
ஆமாம்.
இதனால் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் உங்கள் வாய் மூலயமா அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
ஆ.
இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் நல்வாழ்த்துக்கள் சொல்லி நான் விடைபெறுகிறேன்.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா?